ஆமாம், பிரியாங்கிறது படமே கூட தான் வந்திருக்கு. பேரில் வந்துட்டு சம் ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு பெண்களுக்கு வெறும் priya இல்லை ஏதோ ஒரு சேர்த்து பிரியான்னு இருக்கும்.
ஆ பானுபிரியா, பிரியதர்ஷினி.
பிரிய வர்ஷினி, பாரதி, பேர் மொத்தத்தில் அல்டிமேட்டாக பிரியாங்கிற பேர் ஏதோ ஒரு சம் ஒரு பர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற அளவுக்கு இருக்கும்.
ம்.
அந்த பேர் சரியாக கரெக்டாக இல்லையா, பயன்படுத்தலாமா வேண்டாமா, இருந்தால் என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிற. priya அப்படிங்கிற பேர் பொதுவாக வந்துட்டு பதிமூணாம் எண்ணில் வரும். பொதுவாக நான் சொல்லுவேன், ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை இருக்குது. ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த எண்ணுக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதே மாதிரி அந்த பேர் வச்சாக்கா அதோட பல மடங்கு பவர் வந்துட்டு பேரை கிரியேட் பண்ணுறதுக்கு இருக்கும். இது பத்தாயிரம் பவர் ஹார்ஸ் பவர் இருக்குன்னா வைக்கிற பேருக்கு கூப்பிட்ற அதுக்கு வந்து பத்து லட்சம் பவர் ஹார்ஸ் பவர் இருக்கும். இப்போ பிரியாங்கிற பேர் வைக்கலாமா வேண்டாமா, ஒரு வேளை இருக்குது வைக்கலாமா வேண்டாமாங்கிறதையும் தாண்டி இருக்கிறவங்களுக்கு அது என்ன மாதிரி லைஃப் இருக்கும். பிரியாங்கிறது பதிமூணாம் நம்பரில் இருக்கும். பொதுவாகவே பதிமூணாம் எண் அப்படின்னு பிறந்த எண்களுக்கு லைஃப் முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரியாவை பின்னாடியே சொல்லிடுறேன். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று. பொதுவாகவே என்னுடைய கான்செப்டில் வந்துட்டு ஒரு எண் ஆணாக இருந்தால் ஒரு லைஃபு, அதே எண் பெண்ணாக இருந்தால் ஒரு லைஃப்னு சொல்லுவேன். பதிமூணு வந்துட்டு என்னுடைய ஃபார்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி அஞ்சு அதுக்கு மேலே உள்ள பர்சன்டேஜ் பெண்களை தான் பிறந்திருப்பாங்க. ஆண்களுக்கு வெரி லெஸ், கம்மி தான் இருக்கும். ஸோ இந்த லைஃப் எப்படி இருக்குனாக்கா, இவங்க இப்படி இப்போ இந்த பதிமூணாம் தேதி பிறந்திருக்கிற ஒரு பெண் எப்படி லைஃப் இருக்கும் அப்படின்னா, ஏன்னா பிரியாங்கிற பேர் பதிமூணில் இருக்குது, அதனால் அப்படி சொல்ல வரேன். இதை சொல்லி அதை ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணிடுவேன். எல்லாமே எஜுகேஷன் நல்லாயிருக்கும், கெரியர் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த திருமண வாழ்க்கையில் மட்டும் அவங்களுக்கு வந்துட்டு அது தெரிஞ்ச தெரியாலும் ஏதோ ஒரு சம்பவ ப்ராப்ளத்தில் அவங்கள அது சரி பண்ணாத கலைச்சி விட்டுரும்.